திரு கமலஹாசன் எல்லா டிவியும் உடைச்சிட்டு கடைசி இன்னொரு டிவி உடைக்க வந்திருக்காரு. அவர் இந்த தடவை இந்த இந்தி கூட்டணி டிவியை அவரோட கையாலேயே உடைச்சிட்டு போவார். கச்சத்தீவு பிரச்சனையில நாங்க சரித்திரம் சொல்றேங்கிறீங்களே, சரித்திரத்துல என்ன நடந்திருக்குங்கிற உண்மையை சொல்லியிருக்கோங்க. திரு கமலஹாசன் அவர்கள் சரித்திரத்தை இன்னொரு தடவை நல்லா படிங்க. நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து ஒரு வழக்கமான பள்ளி கல்வி கல்லூரி கல்வி இல்ல, நான் வந்து சின்ன வயசுல சினிமாவுக்கு வந்துட்டேன். சினிமாவில அவர் பிரமாதமான நடிகர், அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது. சினிமால நடிக்கும் போது பேசுற வசனம் மாதிரி அரசியல வசனம் பேசக்கூடாதுங்க. சரித்திரத்தினுடைய உண்மை பக்கத்தை எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வாங்கி மக்களுக்கு சரித்திர உண்மையை சொல்லியிருக்காரு. இத்தனை நாள் என்ன சொன்னீங்க? கச்சத்தீவு எங்களுக்கு தெரியாம காங்கிரஸ் கொடுத்துடுச்சுங்க, ஐயோ எங்க நாங்க ஆட்சியில இருந்த போது கூட எங்களுக்கு தெரியாம கொடுத்ததுன்னு கதை பேசிட்டு இருந்தாங்களே. கதை திராவிட முன்னேற்ற கழகத்தினோட தலைவர் பேசினாரு ராமநாதபுரத்துல போய், எங்களுக்கு தெரியாம கச்சத்தீவு கொடுத்துட்டாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம்? ஐயா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுதாங்க நல்லா கொடுத்திருக்காங்க, அவருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சுதாங்க கச்சத்தீவை கொடுத்திருக்காங்கிற உண்மைய மக்கள் கிட்ட சொல்றாங்க. பத்து வருஷ காலத்துல என்ன பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து ஐநூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அதைய மாத்தி பத்து வருஷ காலம் மீனவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம உயிரிழப்பு இல்லாம இந்த மத்திய அரசாங்கம் அவங்களை பாத்துட்டு இருக்கு. ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது மத்திய மோடி அரசு. இதுவரைக்கும் இல்லாமல் மீனவர்களுக்கென்று தனி அமைச்சகத்தை உருவாக்கி இருப்பது மோடி அரசு. அதனால இந்த சரித்திரத்தெல்லாம் அவருக்கு நேரம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா ரொம்ப பிஸியா சினிமா ஷூட்டிங்ல இருக்கிறவரு இடையில இடையில இந்த மாதிரி அரசியல் நேரத்துல வந்து மேடையில பேசிட்டு இருக்காரு. பேசும்போதாவது கொஞ்சம் ஒழுங்கா படிச்சாருன்னா போதும்.